இன்றைய ஸ்பெஷல் பருப்பு சோறு எப்படி ஆக்குவது வாங்க பார்க்கலாம். துவரம் பருப்பு நானூறு கிராம், கடலப்பருப்பு நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், நெய் நூற்றம்பது மில்லி, ஆயில் ஐம்பது மில்லி, கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியதான். கடுகு உளுந்து பருப்பு நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு நாலு பட்டை, மூணு கிராம், ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா தாளிச்சுக்கிறணும். பருப்பு வைக்கும்போது மஞ்சள் தூள் சிறிதளவு போட்டுக்கிறணும். அஞ்சு வெங்காயம் நைஸாக கட் பண்ணிக்குவோம். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போடும்போது ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்குவோம். இந்த நேரத்தில் தக்காளி போட்ட பிறகு தேவையான அளவு அளவு உப்பு போட்டுக்குவோம். நாம் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவை அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கதிரை கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. எயிட்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க அஞ்சு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கண்ணாடி பதக்கு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். தக்காளி வதங்கின பிறகு அரை கைப்பிடி மல்லி இலை, கா கைப்பிடி புதினா இலை, ஆறு பச்சை மிளகா போட்டு நல்லா ஃபுல்லாக வதக்கி விட்டுக்கணும். நல்லா அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா கிண்டி விட்டு நல்லா வதங்குற வரைக்கும் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும். ஏன்னா தான் தண்ணியில் தான் புதினா மல்லித்தழை வேகணும். பாருங்கள், இந்த பக்கத்துக்கு நல்லா வதங்கிக்கிறணும். நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் இஞ்சி ஒன்றேகால் ஸ்பூன், பூண்டு முக்கால் ஸ்பூன் போட்டு நல்லா கதறி விட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த சாதம் புழுங்கரிசியில் செய்யலாம், அப்படி இல்லாத பச்சரிசி, துளசி அரிசியில் செய்யலாம், பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி நல்லா வெந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம வேக வச்ச இந்த பருப்பு தண்ணியை அப்படியே இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். உலக்கி தண்ணி கொதிக்கிற மாதிரி கொதித்த பிறகு தான் அரிசியை போடணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி கணக்குப்படி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து மூணு கிளாஸ் அரிசி போடுறோம். தண்ணி கொதி வந்த பிறகு அரிசியை போட்டுக்கிறணும். நம்ம அரிசி போடுறத காட்டில் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அரிசி போட்டுக்கணும். அரிசி போட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு வரும். இதனால் கொஞ்சம் கிண்டி விட்டு தம்மு போட்டுற வேண்டியதுதான். தம்மு போ தம்மு போடுற பக்கம் இதுதான். இந்த அளவுக்கு தம்மு போட்டுக்க வேண்டியதுதான். பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா, புழுங்கரிசி, பழைய புழுங்கரிசியாக இருந்துச்சுன்னா ரெண்டரை கிளாஸ் வச்சுக்கிறணும். அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம ஊற வச்சிடணும். பாருங்கள், பருப்பு சோறு ரெடி ஆச்சு. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.